மாண்புமிகு விவசாயிகளே வணக்கம். நான் உங்கள் சந்திரசேகர் பாலன். நம்ம பயிர்களில் பெரும்பாலும் நமக்கு செலவுன்னு பார்த்திங்கன்னா அந்த களைகளால் தான். அந்த களைகளில் மற்ற களைகள்லாம் கூட அகன்ற இலை களைகள்லாம் கூட பார்த்திங்கன்னா எளிதிலே வந்து நம்ம வந்து களை கொத்தி விட்டால் கூட திரும்ப முளைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஆனால் கோரையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அந்த மாதிரி வந்து டைம் எடுத்துக்காது. நம்ம வெட்டி விட்டு வந்த மறாத நாளே பார்த்திங்கன்னா அது வந்து துளிர்த்து எழுந்து தான் இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா கிராமப்புறத்தில் ஒரு வசனம் கூட சொல்லுவாங்க, கோரையும் குறவனும் ராத்தங்க மாட்டாங்க அப்படின்னு. இந்த மாதிரி தான் வந்து உண்மையிலே பார்த்தோம்னா இந்த கோரைகள் நம்ம வெட்டிட்டு வந்த மறாத நாளே பார்த்திங்கன்னா திரும்ப முளைச்சி தான் இருக்கும். இந்த கோரைகளை கட்டுப்படுத்துறதுக்கு இப்போ பார்த்திங்கன்னா சில கெமிக்கல் வந்திருக்கு. அது வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதால கட்டுக்குள்ளே வச்சுக்க முடியுமா அப்படின்றது தான் இந்த வீடியோவில் கண்டிப்பாக நம்ம முழுசாக பார்க்கலாம். கோரைகளை கட்டுப்படுத்த நம்ம பயன்படுத்த போகிற இந்த களைக்கொல்லி செம்ப்ரா. இந்த செம்ப்ரா வந்து தனுகா நிறுவனத்தோடைய தயாரிப்பில் நமக்கு கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் இவங்க ஜப்பானிய நிறுவனமான நிசான் கெமிக்கலோட டைஅப் பண்ணி தான் நம்மளுக்கு இங்கே கொடுத்துட்ருக்காங்க. இது ஒரு ஜப்பானிய தொழில்நுட்பம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதை பயன்படுத்துகிறதால கோரைகளை கட்டுப்படுத்த முடியுமானா கண்டிப்பாக கட்டுப்படுத்தலாம். ஆனால் ஒரே முறையில் நம்ம முழுமையாக 100% கட்டுப்படுத்த முடியுமானா கண்டிப்பாக முடியாது. சில வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும். நான் எப்படி பயன்படுத்தினேன்றதை மட்டும் இப்போதைக்கு நான் ஆரம்பிக்கிறேன். நாம் முதல்ல பார்த்தோம்னா வயலில் வந்து எப்போதும் வந்து உழவு ஓட்டுற மாதிரி ஓட்டி வச்சுருந்தேன். வாய்க்கால் இழுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மழையில் நம்ம வயல் ஃபுல்லாகவே வந்து கோரைகள் வந்து முளைக்க தொடங்கிடுச்சு. நீங்கள் தண்ணி பாசி கூட வளர்க்கலாம் கோரைகளை. ஏன்னு கேட்டோம்னா நம்ம வந்து இந்த களைக்கொல்லி அடிக்க முன்னாடி அடியில் வந்து ஈரம் இருக்கணும். அதே மாதிரி நம்ம உழவு ஓட்டுனதுக்கப்புறம் வந்து முழுமையாக வந்து கோரைகள் உடனே வந்துடாது. அப்போ வந்து நம்ம அதை வர வைக்கிறதுக்கு தண்ணி கூட பாசலாம். இதுக்கான கண்டிஷன் என்னென்னா குறைந்தது 3லேருந்து வந்து 5 இலைகளுக்குள்ளே இருக்கணும் இந்த கோரையோடைய இலைகள். அப்போ தான் வந்து கண்ட்ரோல் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வந்து நம்ம வயல்களில் இந்த கோரை வளர்ந்ததுக்கப்புறம் டேங்குக்கு 3.6 கிராம்ன்ற அளவில் நல்லா நனைய நம்ம அதில் ஸ்ப்ரே பண்ணிட்டு போகணும். இது ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து மண்ணில் ஈரம் இருக்கணும். ஈரம் இருந்தால் தான் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணால் நல்லா கண்ட்ரோல் கிடைக்கும். அதனால் எப்பயுமே களைக்கொல்லி அடிக்கும்போது அடியில் ஈரம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நான் வந்து தண்ணி பாசிட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஸ்ப்ரே பண்ணேன். ஸ்ப்ரே பண்ணி கரெக்டாக வந்து ஒரு வாரத்தில் நம்ம தண்ணி பாச ஆரம்பிக்கணும்.
அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு 30லேருந்து 45 நாள் வந்து வார வாரம் நம்ம ஈரம் இருக்கிற மாதிரி தண்ணி பாய்ச்சியே ஆகணும். நடுவில் மழை வந்ததுன்னா பிரச்சனை இல்லை, பூமியில் ஈரம் இருக்கணும். இதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த களைக்கொல்லி நம்ம இலை வழியால் வந்து அதனுடைய வேர் பகுதிக்குள்ளே சென்றடைஞ்சு அந்த கிழங்கு பகுதியை வந்து சேதப்படுத்துறது தான் இதனுடைய வேலை. இதை செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சாதாரணமாக வந்து காய்ச்சல் இருக்கும்போது செய்யாது. இப்போ இதுவே தண்ணி பாசும்போது பார்த்திங்கன்னா அது கூட வந்து இது ஒரு அமினோ ஆசிட் அப்படின்னு சொல்லி அந்த செடியே வந்து ஏமாற்றி இந்த கிழங்குக்குள்ளே இந்த கெமிக்கலை எடுத்துகிட்டு போகும். அப்படி போகும்போது தான் வந்து அந்த கிழங்கை வந்து அழுக வைக்கும். அதனால தான் வந்து கண்டிப்பாக வந்து தண்ணி பாசணுன்றதை நான் குறிப்பிட்றேன். இதை வந்து பார்த்திங்கன்னா பயிர்களுக்கும் வந்து நம்ம ரெக்கமெண்டடே பார்த்திங்கன்னா சோள பயிர்களுக்கும் கரும்பு போன்ற பயிர்களுக்கு தான் வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பயிரில் வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடர்ந்து தண்ணி கட்டுவீங்க, அது அந்தளவுக்கு கண்ட்ரோலுக்கு வந்துடும். அதுதான் விஷயம். கரும்புகளுக்கு ஏன் ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லைன்னா, இந்த மாதிரி நீங்கள் செய்ய மாட்டீங்க அப்படின்றதால தான் அதை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. கண்ட்ரோலுக்கும் கிடைக்காதது காரணம். நாம் வந்து தொடர்ந்து 45 நாளுமே தண்ணி கட்டி தான் வச்சுருந்தோம். இதை வந்து 7 நாளுக்கு பிறகு தான் வந்து நீ இந்த செடிகளில் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி பாதிப்பு ஏற்படுறதே கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வரும். அதுக்கப்புறம் முழுமையாக பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து பழுக்க தொடங்கிடும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்ப்ரே பண்ண ஒரு வாரத்துலேயே வந்து பயிர் சாகுபடி செய்யலான்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு நம்பவே நம்பாதீங்க. அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் பயிரில் வந்து நிறைய பாதிப்பை நீங்கள் சந்திக்க நேரிடும். நம்ம பகுதிகளில் அந்த மாதிரி நடந்திருக்கு. அதனால தான் வந்து நான் இதை தெளிவாக சொல்கிறேன். குறைஞ்சது நீங்கள் அடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பயிர் சாகுபடி செய்கிறதுக்கு ஒரு மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் செஞ்சு, சும்மா இருக்கும்போதே இதெல்லாம் செஞ்சு உங்கள் நிலத்தை தயார் பண்ணி வைங்க. இப்போ வந்து நான் வந்து 45 நாள் பயன்படுத்தினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 60 to 70% பார்த்தீங்கன்னா கிழங்கே வந்து அழுக நேரிட்டுருச்சு. இது வந்து ஏன் 100% அழுகாதுன்றதை நான் சொல்கிறேன்னா, ஒரு கிழங்கு மேலே இருக்கும், அடுத்த கிழங்கு பார்த்திங்கன்னா அந்த நோடு வழியால் போயிட்டு அதுக்கு அடுத்த லேயரில் ஒரு அரை அடியில் இருக்கும், இல்லை ஒரு அடியில் இருக்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இது மல்டிபிள் லேயர்ஸாக வந்து நோடோட கனெக்ட் ஆகி போய்கிட்டே இருக்கும். இந்த கிழங்குகளை அழுக வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மருந்து வந்து அதுக்குள்ளே ட்ராவல் ஆகிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் இந்த கிழங்கோடு அழுகும். நீங்கள் இல்லை ஸ்ப்ரே பண்ணி மேலே மட்டும் காஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு கண்டிஷன் என்னென்னா, இந்த 45 நாளில் நீங்கள் எந்த உழவுமே முதல்ல ஓட்டக்கூடாது. ஏன்னா மேலோட இருக்க அந்த கிழங்கு அழுகி இருக்கும், அதுக்கு அடுத்த லேயருக்கு அந்த நோடால் தான் போகும். அந்த நோடோட போகும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் அதை கட் பண்ணி விட்டுருவீங்க, அப்போ கண்ட்ரோலுக்கு கிடைக்காம போயிடும். 45 நாள் நம்ம ஒரு பயிர் சாகுபடி செய்கிற மாதிரியே களைக்கொல்லியை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எந்த பயிர் வேணாலும் செய்யலாம், பெருமளவில் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. நான் பயன்படுத்தின வகையில் நான் சொல்கிறேன். நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த செம்ப்ரா வாங்குறீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மற்ற களையும் இருக்குன்றதால வேறு களைக்கொல்லிகளும் கூட சேர்த்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி தயவு செஞ்சு பயன்படுத்தவே படுத்தாதீங்க, உங்களுக்கு கண்ட்ரோல் வராது. அது ஏன் வராதுன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இது வந்து நான் ஒரு போஸ்ட் எமர்ஜி களைக்கொல்லின்னு சொல்லியிருக்கேன். இதே மாதிரி வந்து போஸ்ட் எமர்ஜி களைக்கொல்லி இப்போ கிளைஃபோசேட்டே இருக்குது, அதுவும் பார்த்திங்கன்னா போஸ்ட் எமர்ஜி தான். இதோட நீங்கள் சேர்த்து அடிக்கும்போது என்ன ஆகும்னா, அது வந்து இது செலக்டிவ், இது கோரைகளை மட்டும்தான் தாக்கி அழிக்கும். நீங்கள் அடிக்கிற களைக்கொல்லி பார்த்தீங்கன்னா மற்ற களைகள் எல்லாம் எது மேலே பட்டாலும் சாகிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இந்த கோரை மேலேயும் படும்போது அங்கேயே வந்து கோரை வந்து மேல் பகுதி பாதிப்படையும். அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுற இந்த செம்ப்ரா வேறு வழியால் ட்ராவலே ஆகாது, இங்கேயே இது கட்டாயிடும். இதுவும் செத்துடுச்சுன்னா அப்புறம் கிழங்குக்கு ஊடுருவவே ஊடுருவாது. அதனால் அடிக்கும்போது வந்து தனியாக மட்டும் அடிங்க. செம்ப்ரா அடிக்க போகிறீங்கன்னா நீங்கள் டார்கெட் பண்ணி கோரைக்கு மட்டும் அடிங்க. மீதி களைகளுக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது இருந்தால் அடிக்கலாம், இல்லைன்னா அடுத்த முறை கூட பார்த்துக்கலாம். இல்லை உழவில் அதை கண்ட்ரோல் ஓரளவுக்கு பண்ண முடியும். ஏன்னா நிறைய கடைகளில் வந்து இந்த தப்பை செய்கிறாங்க. செம்ப்ரா கூடயே வந்து மற்ற களைக்கொல்லியும் கொடுத்துட்றாங்க. அப்போ என்ன ஆகும்னா எல்லா பயிரையும் மேலோட தாக்கிடும். கிழங்குக்கு வந்து ஊடுருவி போகாத கிழங்கு வந்து கண்ட்ரோலுக்கு வராது. நான் வந்து இது வந்து என்னுடைய அனுபவ ரீதியாக பயன்படுத்தியிருக்கேன், 2 முறை பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் என் கைகளில் இருக்க இந்த களைகளை பார்க்கலாம். இது என்ன ஆச்சுன்னா, இந்த களைக்கொல்லி வந்து நம்ம செம்ப்ரா மட்டும்தான் பயன்படுத்தியிருந்தோம். இது வந்து எந்த வகையில் மற்ற களையும் வந்து பாதிச்சிருக்குன்றதை பாருங்கள். இது வந்து இந்த களை பார்த்திங்கன்னா வேக வேகமாக சாட்னன்னு சொல்லுவாங்க, வேக வேகமாக வளரக்கூடியது. தழைகள் அகன்று காணப்படும், ரவுண்ட் ரவுண்டாக பெருசாக இருக்கும். ஆனால் இது செம்ப்ரா அடித்ததுக்கப்புறம் இதுலேயும் பாதிப்பு ஏற்படுத்தியிருக்குன்றதை ப்ரூஃப் பண்ணுறதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பயிர்களுக்கு மற்ற பயிர்களுக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அது முற்றிலும் தப்பு. அந்த மாதிரி ரெக்கமெண்ட் பண்ணி நீங்கள் வந்து பயிர்களில் வந்து கண்டிப்பாக ஈல்டை நீங்கள் லாஸ் பண்ணியிருப்பீங்க. அது உங்களுக்கே தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். அதனால் களைக்கொல்லியை இந்த மாதிரி பயன்படுத்துங்க. இல்லை கரும்புகளுக்குன்னா நீங்கள் நேரடியாகவே பயன்படுத்தலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ரெக்கமெண்ட் பண்ணதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. இந்த கோரைகளோட மேலே இருக்க கிழங்குலாம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 15-20 நாள்லேயே வந்து அழுகுனதே நான் பார்த்துருக்கேன். நல்லாவே கண்ட்ரோலுக்கு கிடச்சிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடியில் இருக்க கிழங்குகளை பாதித்து முழுமையாக கண்ட்ரோல் பண்ணுறது மொதல் டைம்லேயே கொஞ்சம் கஷ்டம்தான். இதுதான் வந்து உண்மை. நிறைய பேர் சொல்லலாம் ஃபஸ்ட் டைம்லேயே 100%லாம் கண்ட்ரோல் பண்ணலாம், நல்லா இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. ஆனால் அந்த வருடம் பார்த்திங்கன்னா அதிகப்படியான தாக்கத்தை வந்து குறைச்சிருக்கு. பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல அடம்பாக வந்து வளரும். அந்த மாதிரி நேரத்தில் பார்த்திங்கன்னா இது அடித்தது பிறகு வந்து அந்த இடத்துல அவ்வளோ அடர்த்தியெல்லாம் வளர்கிறது கிடையாது. எங்கேயோ வந்து ஒரு ஒரு களைகள் மட்டும்தான் முளைச்சிருக்கும். அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. இதில் பார்த்திங்கன்னா இந்த செம்ப்ராவில் ஹாலோசல்ஃபுரான் மீத்தைல் 75% வாட்டர் சல்யூபிள் கிரானுல் வடிவில் இருக்குது. இது வந்து 3.6 கிராம் பாக்கெட்லேயே வந்து கிடைக்கும். அது வந்து ஒரு டேங்குக்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இதை நீங்கள் வந்து தனித்தனியாக ஒரு பாக்கெட் வாங்குறது பார்த்திங்கன்னா அந்த காஸ்ட்டே வந்து டபுள் ஆகும். அதனால் வந்து உங்களுக்கு 5 டேங்குக்கு வேணுனாலும் சரி 18 கிராம் பாக்கெட்டும் இருக்குது, 36 கிராம் பாக்கெட்டும் இருக்குது. இந்த அளவில் வந்து உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவைப்படுதோ அந்த மாதிரியான பாக்கெட்டுகளாக வாங்கிக்கிங்க. சிங்கிள் சிங்கிள் பாக்கெட்டாக வாங்கும்போது ஜாஸ்தியாகும். இந்த வீடியோ நீளம் கருதி நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுடைய கேள்விகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களோடு உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. உங்கள் பேர் ஆதரவுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள்.